Hey guys, welcome back to F C C French Fry. Again ஒரு beginners video, whole chicken cutting skill தான் பார்க்க போகிறோம். If you like, let we start. இது வந்து அரை கிலோ சிக்கன். இது வந்து கொஞ்சம் ஃப்ரீஸாகவே இருக்குது. வெட்டுறது சுகத்துக்காக நான் அதை ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கிறேன். முதலாவது இந்த கை பக்கம் விங்ஸுன்ற இந்த பக்கம் எங்களுக்கு தேவையில்லை. அதை பின் பக்கத்தால் வெட்டினீங்கன்னா அதில் ஒரு ஜாயிண்ட் தெரியும். அதை நாங்கள் கட் பண்ணி எடுக்கலாம், அது தேவையில்லை. அதே போல் மற்றதையும் வெட்டி எடுப்போம். இந்த துடப்பக்கத்தில் சி வடிவமாக வெட்டினீங்கன்னு சொன்னால் அதில் ஒரு ஜாயிண்ட் இருக்கும். நீங்கள் நீங்கள் சாதுவாக அந்த சிக்கன் சதையை வெட்டும் போதே அதில் ஒரு ஜாயிண்ட் இருக்கிறது வடிவாக தெரியும். அந்த ஜாயிண்ட்டில் கட் பண்ணீங்கன்னு சொன்னால் ஈஸியாக கட் ஆகும். இந்த இப்படி வெட்டி எடுக்கணும். அதே போல் மற்ற பக்கத்தையும் வெட்டி எடுக்கலாம். இது எப்படி உரிக்கிறன்ற வீடியோ நான் ஷார்ட்டில் போட்டிருக்கிறேன். அதுக்கு வந்த கமெண்ட்டுக்காக வேண்டி தான் இப்போ ஹோல் சிக்கன் நான் போடுறேன். இந்த கீழே உள்ள இந்த பார்ட் வந்து தேவையில்லை எங்களுக்கு. அதே போல் தான் மேலே கைப்பக்கத்துலேயும் சி மாதிரி வெட்டி எடுத்தீங்கன்னா அதில் ஒரு ஜாயிண்ட் இருக்கும். அதில் கட் பண்ணிங்கன்னு சொன்னால் ஈஸியாக வெட்டி எடுக்கலாம். இப்போ ஒரு க்ளோத் வச்சு இந்த தோலை இழுத்தெடுத்தீங்கன்னா அப்படியே உறிஞ்சு வந்துடும். அடுத்து நெஞ்சு பக்கத்தை ரெண்டாக பிளந்துட்டு அப்படியே ச சைட்டால் வெட்டி எடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். என்னடா இந்த பிள்ளை இவ்வளவு தசையை விட்டு எலும்பில் வெட்டுதுன்னு யோசிக்காதீங்க. நான் இந்த எலும்பை ஒரு நாள் காய்ச்சுவேன், ஒரு நாள் இந்த போன்ஸுகளை காய்ச்சுவேன். பாருங்க, வெயிட்டுக்கு உள்ளுக்கு எவ்வளோ பெரிய கொழுப்பு துண்டு வச்சிருக்கணும்னு சொல்லி. இதெல்லாம் பேக்காட்டு வேலைகள். வெள்ளைக்காரர் இந்த எலும்பை எடுக்கிறேல, அதால் அவை இதில் உள்ள தசை முழுவதும் வாந்து வெட்டி போடுவினோம். எங்களுக்கு அப்படி இல்லை, எலும்பு இருந்தால் தான் டேஸ்ட். அதால் நான் அதை எடுப்பேன். அதால் அதில் கொஞ்சம் தசை விட்டுருக்கிறேன். இந்த விங்ஸ் வெட்டும்போது சைட்டில் இப்படி ஒரு ஜாயிண்ட் இருக்கும். இதுதான் தசையோட பொருந்தி இருக்கிற ஒரு ஜாயிண்ட். இதை நாங்கள் கட் பண்ணி அகற்றிட்டோம்னு சொன்னால் இதே போல் அந்த துணி வச்சு நாங்கள் இதை இழுத்து இழுத்தெடுத்தோம்னு சொன்னால் அதில் உள்ள ஸ்கின்னும் கம்ப்ளீட்டாக வந்துடும். அந்த தசையோட ஒட்டி இருக்கிறத மட்டும் வெட்டி எடுத்துட்டோம்னு சொன்னால் விங்ஸும் க்ளீன் ஆயிரும். இப்படித்தான் நான் க்ளீன் பண்ணியிருக்கிறேன். டோட்டலாக எனக்கு இந்த ஷூட் நான் வீடியோ ரெண்டு நிமிஷம் போட்டிருக்கிறேன். எனக்கு டோட்டலாக பதினஞ்சு நிமிஷம் எடுத்தது. இன்னும் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணினா அதை விட குறைஞ்ச நேரத்தில் நாங்கள் இதை வெட்டி எடுத்து கொள்ளலாம். மொத்தமாக எங்களுக்கு சிக்கனில் எட்டு பீஸ் வரும். இந்த நெஞ்சு தசை எல்லாத்தையும் சேர்த்து இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். இது பிகினர்ஸுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுதான் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.